தொழிற்சாலை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. முதல் போடாமலே 5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க முதலாளி ஆயிட்டீங்க. பங்குதாரங்க கண்ணுல மண்ணை தூவி நான் உங்களுக்கு சேர்த்து கொடுத்த பணமே 3 லட்சம் ரூபாய் இருக்கும். அதுல எனக்கு சேர வேண்டிய பணத்தை பத்தி ஒன்னும் தகவலே காணோமே மிஸ்டர் பரோபகாரம்.
அந்த பணத்தை உனக்கு எப்போ இல்லைன்னு சொன்ன? அது என்கிட்ட இருக்கிறது உன் வீட்டு இரும்பு பெட்டில இருக்கிறாப்பல் தானே.
ஆஹா, இருந்தாலும் ஒன் வே டிராபிக் மாதிரி சில இரும்பு பெட்டிகள்ல பணத்தை வைக்க முடியுமே தவிர எடுக்க முடியறதில்ல பாருங்க. என்னத்துக்கு உங்களுக்கு வீண் சிரமம்? அப்பப்ப கணக்கை பார்த்து தீர்த்துக்கிறதானே பெட்டர்.
அப்பா, நான் கிளப் போயிட்டு வரேன்.
Good evening Prema.
Good evening.
என்னம்மா இதுக்குள்ள டென்னிஸ் கிளம்பிட்ட?
இல்லப்பா, இந்த வருஷம் எங்க சங்கத்துக்கு காரியதர்சியா என்ன போட்டிருக்காங்க. அந்த வேலை கொஞ்சம் இருக்கு, அதை பார்த்துட்டு அப்படியே டென்னிஸ் கிளப் போயிடலான்னு புறப்பட்டேன்.
ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு நமக்கு எதுக்குமா இந்த சங்கம் எல்லாம்?
Yes Prema, தொழிலாளிங்க முதலாளிங்களை மிரட்ட சங்கம் வைக்கிறாங்க. உங்களை போல காலேஜ் பெண்களுக்கு சங்கம் எதுக்கு?
மிஸ்டர் வக்கீல், உங்க யோசனை அப்பா பிசினஸோட இருக்கட்டும், நம்ம கிட்ட வேண்டாம். அப்பா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரி மிஸ்டர் பரோபகாரம், நம்ம விஷயத்தை பத்தி நாளைக்கு பேசிக்கலாம். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நானும் பிரேமாவோடைய போய் வழியில இறங்கிக்கிறேன்.
இல்ல பாலு, பிரேமா போகட்டும். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. உட்கார்.
நம்ம தான் எப்பவும் பேசிட்டே இருக்கிறோமே.